கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. நியாயாதிபதிகள் 6:34 அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார் என்று வசனம் கூறுகிறது. தன் குடும்பத்தாரையும் ஊராரையும் வென்ற பிறகு நாட்டை ரட்சிக்க அவருடைய அந்த நேரம் வந்தது. அப்பொழுது கிதியோன் ஆயத்தமாக இருக்கிறான். ஆண்டுதோறும் விளைச்சலை கொள்ளடிக்க வருவதைப் போல இந்த ஆண்டும் இந்த மீதியானவர்கள், அமலேக்கியர், அந்த கிழக்கு புத்திரர் எல்லாரும் அவங்க ஆற்றை கடந்து அந்த பள்ளத்தாக்கிலே வருகிறார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கி அவனை பலப்படுத்தினார், தைரியப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. அதே போல் சகரியா 4:6 பார்க்கிறோம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சகரியாவின் வார்த்தைகள் எல்லா காலத்திலும் நமக்கு பொருத்தமானதாக இருக்கிறதையும் இங்கே பார்க்க முடிகிறது. ஸோ புதிய ஏற்பாட்டில் ஆவியினால் நிறைந்து என்று எபேசியர் 5:18 நாம் பார்க்கிறோம்ல, அதே போல் ஆவியினால் நிறைந்திருங்கள் என்ற ஆலோசனை நாம் பெற்றிருக்கிறோம். ஆம், கர்த்தருடைய ஆவியானவரால் ஒருவன் நிறைந்திருக்கிற பொழுது அவன் பிறருக்கு மற்றவர்களுக்கு எல்லாம் நன்மை உண்டாகும்படி அவன் கர்த்தரால் ஆவியானவரால் பயன்படுத்தப்படுகிறான். ஸோ நம்முடைய சொந்த முயற்சிகளால் சாதிக்க முடியாது. ஆனால் ஆவியானவர் நம்மை செயல்படுத்துகிற பொழுது ஆவியானவரால் நாம் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும் என்பதை நமக்கு இந்த வேதம் அழகாக சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். ஸோ கிதியோன் மீதியானவர்களை எதிர்கொள்ள 32,000 ஆட்களை திரட்டிய பிறகு அவனுக்கு தன்னுடைய வெற்றிக்கான உறுதி ஆண்டவரிடமிருந்து தேவைப்படுகிறது. ஸோ அவரோட அடையாளத்தை கேட்கிறான், எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க என்று. ஸோ கர்த்தர் 2 முறை அவனுக்கு அவனுடைய வேண்டுகோளை கேட்டு அவனுக்கு இணங்கி அந்த அடையாளத்தை அவனுக்கு கொடுக்கறதையும் பார்க்கிறோம். ஸோ அவனுடைய சந்தேகத்தை போக்கி அவனை பலப்படுத்தினான். நியாயாதிபதிகள் 6:36, 39 பார்க்கிறோம். ஸோ கர்த்தருடைய விருப்பம் என்ன என்பதை கண்டுபிடிப்பதற்கோ அல்லது போருக்கு போக வேண்டுமா என்பதற்காக அவன் கேட்கவில்லை. நான் வெற்றி பெறுவனோ என்பதற்காக அவன் இந்த அடையாளத்தை கேட்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஸோ கிதியோன் வந்து ஒரு விவசாயி. ஸோ அவனுக்கு பயிற்சி, இராணுவ தளபதி இதெல்லாம் ஒன்றும் அந்த காரியங்கள்லாம் ஒன்றும் அவனுக்கு தெரியாது. ஸோ கிதியோனுக்கு இத்தகைய தயக்கம் வந்தது ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் கர்த்தர் இந்த முறை அவனிடம் பொறுமையோடும் இரக்கத்தோடும் அவன் இருந்து ஸோ அவனுக்கு பதிலளிக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ 2 முறையும் இயற்கைக்கு எதிரான முறையில் செயல்பட்டு அவனுக்கு தம்முடைய வல்லமையை அங்கே ஆண்டவர் வெளிப்படுத்தினதை பார்க்க முடிகிறது. ஆம், வெற்றி என்பது அது ஒரு மனிதனை சார்ந்தது அல்ல, அது என்னை சார்ந்தது என்ற ஒரு செய்தியை கர்த்தர் அங்கே கிதியோனுக்கு அறிவிக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ நம்முடைய வேலை கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு சித்திரமாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் இருந்தபோது இரவும் விழும் பனியோடு கூட மன்னாவும் விழுந்தது. ஸோ இதற்கு பின்னர் கிதியோன் எந்த ஒரு அடையாளத்தையும் கேட்கவில்லை. நாம் கிதியோனை போல அடையாளங்களுக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் நம்முடைய வாழ்விலே இல்லை. நாம் சூழலை சார்ந்து இருக்க நம்ம பழகி இருக்க வேண்டும். ஸோ அதே போல் அவருடைய வார்த்தைகள் அடங்கிய வேதாகமம் நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ ஒவ்வொரு நாள் காலையிலும் அதை வாசிக்கும் பொழுது இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்கிற உறுதியோடும் நம்பிக்கையோடும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பணிகளை நாம் செய்ய இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்கிற விசுவாசிகள் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகிறோம். ஸோ கிதியோனுடைய சூழல் வேறு, அவர் ஒரு அடையாளம். இன்றைக்கி நம்ம அடையாளத்தை கேட்க தவறு இல்லை. ஒரு சந்தேகம் மூலம் ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக தரிசனங்கள் மூலம் பேசுவார், அதில் தவறு இல்லை. ஆனால் அதற்காக இல்லாமல் கர்த்தருடைய வசனத்துக்கு அவருடைய வார்த்தைக்கு நாம் இருக்கிற பொழுது வார்த்தைகளை கொண்டு ஆண்டவர் இன்னைக்கு நம்மோட கூட பேசுகிறார். ஸோ வார்த்தை ஆவியாக இருக்கிறது. அந்த ஆவி நமக்குள் ஆவியானவரால் செயல்படுத்தப்பட்டு நமக்கு பலன் கிடைக்கிறது. அதே போல் இன்னைக்கு ஆவியானவர் நம்மோட கூட நமக்குள் கிருபையும் சத்தியமும் உள்ள இயேசு கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அவர்கள் நமக்குள்ளே இருந்து நம்மளை போதிக்கிறவராக இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ நமக்கு என்ன ஒரு கேள்விகள், நம்முடைய கிதியோனுக்கு அநேக கேள்விகள் இருந்து நாம் போகலாமா போகக்கூடாதா, ஐயோ அது இது. ஸோ அவருடைய சூழல் அப்படிப்பட்டது. அந்த கேள்வி இன்றைக்கி நமக்கும் அநேக கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. நம்மை போதித்து வழிநடத்துகிற ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நாம் ஒரு முழு வாஞ்சியோடு மன விருப்பத்தோடு நாம் கேட்கிற பொழுது அவர் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். அதனால் ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டுங்க. ஸோ இந்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து போதித்து நம்மளை வழிநடத்தி நமக்கு எல்லா காரியங்களும் இன்னைக்கு வெற்றி தருகிறவராக இருந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஆவியானவர் நமக்கு போதித்து நடத்துகிற பொழுது அங்கே நமக்கு வெற்றி நிச்சயம். நம்முடைய வாழ்க்கை வெற்றி உள்ள வாழ்க்கையாக மாறும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.